நண்பா, உனது கெட்ட பழக்கங்களை விடுவது என்பது கடினமான விஷயம்தான். ஆனால் தொடர் முயற்சியால் சில வழிமுறைகள் மூலம் அது சாத்தியமான ஒன்றுதான். நாம் நமது தீய பழக்கங்களால் நம் உடல் நலத்தையும் மன அமைதியையும் கெடுத்து கொள்கிறோம். அது நமது ஆழ்மனதின் வாயிலாக தன்னிச்சையாக நிகழ்கிறது. அதை நாம் கட்டுப்படுத்துவதற்கும் அந்த பழக்கங்களை விடுவதற்கும் நமக்கு இந்த வீடியோ கூறப்போகும் 5 வழிமுறைகள் நமக்கு துணை புரியும். பாடம் 1, உங்களை தூண்டும் விஷயங்களை கண்டுபிடியுங்கள். இதுதான் உங்கள் முக்கியமான மற்றும் முதல் படி. புத்த மதத்தில் ஒரு செயல் நடக்கிறது என்றால் அதற்கு என்ன மூல காரணம் என்று ஆராய வேண்டும் என்கிறார்கள். நம்மை எது தூண்டுகிறது என்று கண்டுபிடிக்க வேண்டும். அதை உணர்ந்த பின்பு நாம் நமது செயல்களில் ஒரு கட்டுப்பாடு ஏற்படும். நீங்கள் எப்போது அந்த தீய பழக்கங்களை ஈடுபடுகிறீர்கள் என்று கண்காணிக்க தொடங்குங்கள். எந்த சூழ்நிலைகளில் உங்களுக்கு இந்த கெட்ட பழக்கம் அதிகமாக நிகழ்கிறது என்று பார்க்கத் தொடங்குங்கள். அதை ஒரு காகிதத்தில் எழுதி வைக்கத் தொடங்குங்கள். அது உங்களை எது தூண்டுகிறது என்பதில் ஒரு புரிதலை ஏற்படுத்தும். உதாரணமாக, நீங்கள் மது அருந்துவது எப்போது? உங்களுக்கு மன அழுத்தம் உள்ளபோது மற்றும் சில நண்பர்கள் உங்களுடன் உள்ளபோது. அவர்களின் தூண்டுதலால் நீங்கள் மது அருந்தும் சூழ்நிலை ஏற்பட்டு இருக்கலாம். அந்த தூண்டுதலை கண்டுபிடித்தால் அதை தடுக்கும் வழிகளில் நம்மளால் ஈடுபட முடியும். மேலும் செய்யும் செயலில் முழு கவனம் செலுத்த வேண்டும். உங்கள் எண்ணம் மற்றும் செயல்களை முழுமையாக கண்காணிக்க வேண்டும். அமைதியாக அமர்ந்து உங்கள் மூச்சை கவனியுங்கள். அப்பொழுது உங்கள் மனதில் எழும் எண்ணங்களை உங்களால் தெளிவாக கவனிக்க முடியும். உதாரணமாக, மன அழுத்தம்தான் அந்த கெட்ட பழக்கத்திற்கு காரணம் என்றால் உங்களை சாந்தப்படுத்தும் முறைகளை கையாளலாம். உங்களுக்கு சலிப்பு ஏற்படும் நேரத்தில் குடிக்கிறீர்கள் என்றால் உங்களை நீங்கள் எப்படி பிஸியாக வைத்திருப்பது என்று பார்க்க வேண்டும். உங்களை நீங்களே உணர்ந்து கொள்வது என்பதே இதற்கு முதல் படி. அதுதான் உங்கள் கெட்ட பழக்கங்களை அழிக்கும் ஒரு முக்கிய கருவி. பாடம் 2, கெட்ட பழக்கங்களை நல்ல பழக்கத்தின் மூலம் விரட்டியடியுங்கள். தீய பழக்கங்களை முற்றிலும் கைவிட வேண்டும் என்று நினைத்து கொண்டே இருந்தால் அது மிகவும் கடினம். மாறாக நிறைய நல்ல பழக்கங்களை வளர்த்து கொண்டே இருந்தால் உங்கள் தீய பழக்கம் தன்னால் மறைந்து போகும். உங்களுக்கு புகைப்பழக்கத்தை விட வேண்டும் என்று நினைத்தால் நீங்கள் உடற்பயிற்சி, யோகா மற்றும் தியானத்தில் அதிகமாக ஈடுபடுங்கள். அது உங்களை எந்த ஒரு பக்கவிளைவும் இன்றி அந்த கெட்ட பழக்கத்தை விடுவதற்கு உதவியாக இருக்கும். உங்கள் மனதில் நீங்கள் இந்த கெட்ட பழக்கத்தை ஏற்கனவே கைவிட்டது போன்று கற்பனை செய்து கொள்ளுங்கள். அதன் மூலம் நீங்கள் நிறைய வளர்ச்சி அடைந்த அது போல் மனநிலையை உருவாக்குங்கள். மனதில் அதை உருவகப்படுத்துங்கள். அது உங்களுக்குள் ஒரு நேர்மறை சிந்தனைகளை உருவாக்கத் தொடங்கும். உங்களை சுற்றி நல்ல மற்றும் உங்கள் லட்சியங்களை ஊக்குவிக்கும் மனிதர்களை வைத்துக் கொள்ளுங்கள். அவர்கள் உங்கள் நேர்மறையான பழக்கங்களுக்கு துணை புரியும் மனிதர்களாக இருக்க வேண்டும். சத்தான உணவுகளை சாப்பிடுங்கள். உங்கள் வீட்டில் ஆரோக்கியமற்ற உணவுகளை தவிர்த்திடுங்கள். பழக்கங்களை விடுவது என்பது ஒரு பெரிய வேலைதான். அதனால் சின்ன சின்ன முன்னேற்றத்தையும் தொடர்ந்து கொண்டாடத் தொடங்குங்கள். அது உங்களை நேர்மறை சிந்தனைகளில் அதிகம் ஆழ்த்தி உங்கள் தீய பழக்கங்களை கைவிட உதவியாக இருக்கும். பாடம் 3. ஒரே நேரத்தில் அனைத்தையும் மாற்ற நினைக்காதீர்கள். சின்ன சின்ன படிகளின் மூலமே உயர்ந்த கோபுரத்தை அடைய முடியும். அதேபோல் உங்கள் தீய பழக்கங்களை கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் நிறுத்த முடியும். எல்லா கெட்ட பழக்கங்களையும் ஒரே நேரத்தில் நிறுத்த முடியாது. ஒரு நேரத்தில் ஒரு கெட்ட பழக்கத்தை விடுவதற்கு முயற்சி செய்யுங்கள். உங்களை அதிகம் பாழாக்கும் ஒரு பழக்கத்தை கண்டுபிடியுங்கள். அதை அழிக்கும் முயற்சியில் முதலில் ஈடுபடுங்கள். அதில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்பட்ட பின்பு நாம் அடுத்த கெட்ட பழக்கத்தை அழிப்பதற்கு செல்ல வேண்டும். சின்ன சின்ன லட்சியங்களை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். அந்த பழக்கத்தை சிறிய பகுதிகளாக பிரித்து கொள்ளுங்கள். நீங்கள் குடிப்பழக்கத்தை விட வேண்டும் என்றால் அதை கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்க முயற்சி செய்ய வேண்டும். அதை குறைத்து குறைத்து நாளடைவில் முழுமையாக விட்டுவிட வேண்டும். ஒவ்வொரு குறைப்பு நடவடிக்கையும் உங்களை உங்கள் லட்சியத்தை நோக்கி ஒரு படி நகர்த்தி செல்கிறது என்பதை உணருங்கள். நீங்கள் தியானம் செய்யும் போது அது உங்களை திடமாகவும் உங்கள் முன்னேற்றத்தை உணர்ந்து நகர்ந்து செல்லவும் உதவியாக இருக்கும். பாடம் 4. உங்களுக்கு நீங்களே பரிசளித்துக் கொள்ளுங்கள். உங்களால் ஒரு தீய பழக்கத்தில் இருந்து விடுபட எடுக்கும் முயற்சியில் சிறு சிறு வெற்றிகளை காண்பீர்கள். அத்தகைய வெற்றிகளில் உங்களுக்கு நீங்களே பரிசீலித்துக் கொள்ளுங்கள். அது ஆடம்பரமாக இருக்கக்கூடாது. மாறாக அந்த பரிசு உங்களை மகிழ்விக்கும் வகையில் இருந்தால் போதும். உதாரணமாக, நீங்கள் உங்கள் வீடியோ கேம் உபயோகிப்பதை குறைத்து விட்டீர்கள் என்று நினைத்து கொள்ளுங்கள். உங்களை நீங்கள் பரிசாக அமைதியான குளியலில் ஈடுபடலாம் அல்லது புத்தகம் படிக்கலாம். இந்த சிறிய பரிசுகள் உங்களை ஊக்குவிக்கும். அது நமக்கு ஒரு நேர்மறையான உணர்வுகளை ஏற்படுத்துகிறது. ஒரு நேர்மறையான உணர்வுகள் ஏற்பட்ட பிறகு அது நம் லட்சியத்தை நோக்கி நம்மை செலுத்த மிகவும் உதவியாக இருக்கிறது. அந்த பரிசு உங்கள் லட்சியத்திற்கு துணையாக இருக்க வேண்டும். அப்படி தேர்ந்தெடுக்க வேண்டும். நன்றி உணர்வு பழக்கத்தை கடைபிடிக்க வேண்டும். உங்களுக்கு கிடைத்திருக்கும் சிறு சிறு வெற்றிகளுக்கு நன்றி கூறுங்கள். அதை ஒரு காகிதத்தில் எழுதி வையுங்கள். உங்கள் முன்னேற்றத்தை அவ்வப்போது கண்காணித்து அதை எழுதி வைத்து கொள்ளுங்கள். அது உங்களுக்கு உற்சாகத்தை தரும். அந்த பழக்கத்தை துண்டிக்கும் உங்கள் முயற்சியில் நீங்கள் தொடர்ந்து சென்று கொண்டே இருக்க அது உங்களுக்கு உதவியாக இருக்கும். பாடம் 5. உங்களுடன் நீங்களே கடினமாக நடந்து கொள்ளாதீர்கள். உன்னை நீ மன்னித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் பழக்கத்தை விடும் முயற்சியில் முக்கியமான பண்பு. மேலும் உங்களிடம் நீங்கள் மிகவும் கடுமையாக நடந்து கொள்ளக்கூடாது. நீங்கள் நினைத்தவாறு உங்கள் பழக்கத்தை விடும் முயற்சியில் உங்களால் நடந்து கொள்ள முடியாமல் போகலாம். கடினமாக நடந்து கொள்ளாமல் அன்புடன் நடந்து கொள்ளுங்கள்.
நேர்மறையான வாக்கியங்களை பயன்படுத்துங்கள். அது உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும், உங்களை மென்மேலும் நகர்த்தி செல்லும். மேலும் தியானம் ஒரு சக்தி வாய்ந்த பயிற்சி. அது உங்கள் மீது நீங்களே கவனம் செலுத்தி உங்கள் தேவை என்ன, ஆசை என்ன, உணர்வுகள் என்ன என்பதில் தெளிவை ஏற்படுத்தும். தவறு நடந்தால் அதை ஏற்றுக்கொள்ளுங்கள், அதிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ளுங்கள். முன்னோக்கி நகர்ந்து சென்று கொண்டே இருக்க வேண்டும். உங்களை நீங்களே தாழ்த்தி கொள்ளாதீர்கள். அப்படி செய்தால் அது உங்கள் மனதில் எதிர்மறையான எண்ணங்களை அதிகம் வளரச் செய்யும். உங்கள் பழக்கத்தை விடுவதற்கு அது தடையாக இருக்கும். பழக்கத்தை விடுவது என்பது ஒரு பயணம்தான், அதில் முடிவு ஒன்றும் இல்லை. எனவே அதனால் அந்த பயணத்தில் உங்களுடன் நீங்கள் அன்பாக நடந்து கொண்டு உங்கள் முன்னேற்றத்தை புரிந்து கொண்டு அதை கொண்டாடத் தொடங்குங்கள். உங்களை சுற்றி நல்ல மனிதர்களை வைத்துக் கொள்ளுங்கள். உதவி கேட்க தயங்காதீர்கள். பழக்கத்தை விடுவது என்பது கடினம்தான், ஆனால் பயிற்சியின் மூலம் அது சாத்தியமே. நண்பர்களே, மேற்கூறிய 5 வழிமுறைகளை கடைபிடித்து உங்கள் வாழ்க்கையை தீய பழக்கங்கள் அற்றதாக மாற்றுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.